ஹாய், இன்னைக்கு பார்க்க போகிற கண்டென்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்ங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கானது தான். ஸோ வீடியோவை எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மனைவியாக இருக்கட்டும் கணவனாக இருக்கட்டும் தொந்தரவாக நினைக்கிறீங்க. ஸோ தொந்தரவாக நினைச்சிங்கன்னா அது அந்த உறவுக்குள்ளே உண்மையான அன்பு இல்லைன்னு தாங்க அர்த்தம். ஸோ கணவன் ஆகட்டும் மனைவி ஆகட்டும் இருவருமே கணவனை நேசிக்கணும், மனைவி நேசிக்கணும். ப்ராப்ளம்ஸ்ன்றது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் வந்து வந்து போகுங்க, ஒரு ட்ராக் மாதிரி தான். பட் அந்த ட்ராக்கே நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நினச்சிட்டு போக முடியுமா? போகணும்னு நினச்சோன்னா வழி நம்மளுக்கு அடுத்தது கிடைக்காது. ஸோ எப்போவுமே ரயில்வே ட்ராக்காக இருந்தாலுமே ஒரே வேலை போகாது, மாறி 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 தான் ட்ராக் மாறி போகும். அப்படிதான் வாழ்க்கையும். அதே போல் கடல் அலைகளையும் எடுத்துக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு. அது வந்து அப்படியே மடங்கி மடங்கி ஒன் பை ஒன்னா எடுத்து ஏறி இறங்கி பள்ளம் மேடு ஏறி இறங்கி ஒரு நேரம் திடீர்னு பொங்கி வரும், ஒரு நேரம் ஸ்லோவா பொங்கி வரும். ஸோ அந்த மாதிரி தாங்க ஒவ்வொருடைய லைஃப்பும். ஸோ நேரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு லைஃப்லையும் சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ், சின்ன சின்ன ஹாப்பினஸ், சின்ன சின்ன கஷ்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸாக வரும் நம்ம லைஃப்ல. ப்ராப்ளம்ஸாக இருக்கட்டும் ஹாப்பினஸ்ஸாக இருக்கட்டும். ஸோ அதை வச்சுக்கிட்டு மனைவியை வெறுக்கிறது கணவனாக இருக்கட்டும், கணவனாக வெறுக்கிறது மனைவியாக இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப அது தவறான ஒரு பாதைங்க. ஸோ வாழ்க்கைன்றது நீங்க இருவரும் பண்ணக்கூடிய ஒரு அழகான உறவு முறை, வாழக்கூடிய உறவு முறை. அந்த உறவு முறைக்கு ஒரு எடுத்துக்காட்டா உங்களுக்குன்னு கடவுள் ஒரு வாழ்க்கையோடு சேர்த்து குழந்தைய ஒரு கிஃப்டா கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த லைஃப்பை நீங்க எப்படி ஹாப்பினஸ்ஸா என்ஜாய் பண்ணணும்னு நினைச்சிட்டு தாங்க வாழணுமே தவிர, அது ஒரு கஷ்டமான பாதையா, அது ஒரு கரடுமுரடான பாதையா, இது என்ன எப்ப பாரு லைஃப்ல ப்ராப்ளம்ஸ் வருது, எப்ப பாரு கஷ்டம் இருக்கு, எப்ப பாரு நம்மளுக்கு வேதனையா இருக்கு, நம்ம ஒய்ஃபை பார்த்தாலே எனக்கு பிடிக்கல, வீட்டுக்கு போகவே சுத்தமா பிடிக்கல, எரிச்சலா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஆண்கள் அப்படி இருக்கீங்க. ஏங்க அது வாழும்போது வாழ்ற வாழ்க்கை ஒரே ஒரு நேரம் தாங்க வாழ போறோம். ஸோ மறுபடியும் மறுபடியும் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில நம்ம பயணம் செய்ய போறதில்லை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அந்த லைஃப்பை நீங்க ஹாப்பினஸ்ஸா என்ஜாய் பண்ணி வாழ்றதை விட்டுட்டு எப்ப பாரு தொந்தரவா இருக்கா என் மனைவி அப்படின்னு நினைக்கிறதுல என்ன யூஸ்லெஸ்ஸான அது அர்த்தம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாதுங்க. ஸோ தயவு செய்து நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நல்ல ஹாப்பியா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் கூட வாழ்ந்து கஷ்டமோ நஷ்டமோ சேர்ந்து வாழ போற ஒரு வாழ்க்கையை ஒருத்தனோட ஒருத்தியோட சேர்ந்து வாழ்ந்து முடிக்கிறது தாங்க ரொம்ப சூப்பரான ஒரு லைஃப். அதனால ஒருத்தி தொந்தரவா இருக்கான்னு நினைச்சிட்டு இன்னொருத்தி கூட நீங்க தொடர்புல போய் வைத்துட்டு அது மனைவிக்கும் தெரியாம, அது தெரிஞ்சா எவ்வளவு மனைவி கஷ்டப்படுவாங்கன்னு நிறைய பேர் அந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்ல சிக்கி கொண்டு இருக்கீங்க.
ஸோ நினைச்சு பாருங்க, உங்களால ஒரு கேர்ளையோ இல்லை ஒரு ஆணையோ வச்சுக்கிட்டு உங்களால லைஃப்ல வாழவே முடியலன்னா இன்னொருத்தவங்க வந்து அந்த லைஃபை எப்படி உங்களை ஸ்மூத்தா கொண்டு போவோம்? ஏதாவது ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அவங்க கிட்ட இருக்குன்னா அவங்க லைஃப் ஃபுல்லா உங்களுக்கு ஹாப்பினஸ் கொடுக்க முடியுன்றது 100% கேரண்டி ஆயிடாதுங்க. தயவு செய்து ஒருத்தனோட ஒருத்தி, ஒருத்தியோட ஒருத்தன் வாழக்கூடிய வாழ்க்கை மட்டும்தான் ஹாப்பினஸா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம கணவனோ மனைவியோ ஒருத்தனோட இணைஞ்சிட்டோம்னா அந்த வாழ்க்கை தாங்க எண்ட் ஆஃப் வரைக்கும் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம விட்டுட்டு என் மனைவி கிட்ட இப்படி இருக்கா, எப்போ பாரு என்ன சிடு சிடுன்னு பேசுறா, எப்போ பாரு கோவப்படுத்துறா, எப்போ பாரு எனக்கு கஷ்டம் வேதனையா இருக்கு, அவளை பார்த்தாலே பிடிக்கல, அவளை பார்த்தாலே இரிட்டேட்டா இருக்கு, வெறுப்பா இருக்கு, பேசவே மாட்டீங்க. நிறைய ஆண்கள் என்னத்தை நம்ம வாழ்ந்து என்னத்தை கொண்டு போறோம், ஒன்றும் கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச சந்தோஷமான வார்த்தைகள் பேச முடியலையா, ஒரு நாள் பேசாம இருங்க, 2 நாள் பேசாம இருங்க, முடிஞ்சு போச்சு. அதை தூக்கி போட்டு அதையே நினைச்சுக்கிட்டு கோபப்படுத்திக்கிட்டு எரிச்சல் அடைஞ்சிட்டு ஒரு மனைவி வந்து எவ்வளவுதான் உங்களுக்கும் பொறுத்து தாழ்ந்து போவாங்க சொல்லுங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அவங்களையும் கொஞ்சம், அவங்களுக்கும் ஒரு மனசு இருக்கு, அவங்களுக்கும் ஒரு உயிர் இருக்கு, அவங்களுக்கும் ஒரு எப்படி சொல்றது எல்லாமே இருக்கு உணர்வுகள் அப்படின்னு நினைச்சிட்டு அவங்களுக்காக நீங்க விட்டு கொடுத்து போங்க ஆண்கள். ஸோ அதே போல நம்ம பெண்களும் ஆண்கள் கிட்ட அதே மாதிரி அன்போட காதலோட இருக்கணுங்க. அவங்க தப்பு செய்யறாங்க, அவங்க நம்மளை வெறுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து இன்னொரு ஆணோட பேசுறது, பழகுறது, அவங்களுக்கு தெரியாம ஏதாவது தவறுகள் செய்யறது, இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம்ஸ் நிறைய லைஃப்ல வந்துகிட்டே இருக்குங்க. ஸோ அதுக்காக இவங்க சரியில்லைன்னு சொல்லிட்டு இன்னொருத்தவங்க ட்ராக்கை போய் நம்ம டச் பண்ணும்போது அந்த ட்ராக்கு கண்டிப்பா உடஞ்சி விடுற சூழ்நிலை மட்டும்தாங்க வரும். ஏன்னா ஒரு ஹஸ்பண்ட் போல யாராலையும் நம்மள தாங்க முடியாது, பார்க்க முடியாது. நம்ம குழந்தைங்களுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அதே போல ரெண்டு பேரும் இந்த மாதிரி நினைச்சு வாழ்க்கையில ஒவ்வொரு மேடு பள்ளங்களையும் கடந்து போற வாழ்க்கை தாங்க உண்மையிலேயே சூப்பரா இருக்கும். ஸோ வாழ்க்கைன்றது மேடு பள்ளங்கள் நிறைந்ததுதான். அதை நம்ம தான் வந்து எப்படி ஸ்மூத்தா கொண்டு போறதுன்னு சொல்லிட்டு உட்கார்ந்து தீர்மானம் பண்ணணுங்க. ஸோ ஹஸ்பண்ட் பேசலையா கொஞ்ச நாள் விடுங்க, அதையே வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் என்ன மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லிட்டு யோசிக்கணும். பெண்கள் கிட்டேயும் நிறைய மிஸ்டேக்ஸ் இருக்கும், நம்ம தெரியாம ஏதாவது சிறு சிறுன்னு பேசியிருப்போம், ஏதாவது கோவப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக்ஸை கண்டுபிடிச்சி ஆண்கள் கிட்ட சாரி கேட்டு நம்ம விட்டு கொடுத்து போறனால ஒன்றும் கிடையாதுங்க. ஏன்னா கணவன்றது நம்மளுடைய உயிரோடு சேர்ந்த ஒரு உடல் தான். ஸோ அவங்க கிட்ட சாரி கேட்கறதுனால ஒன்றும் கெட்டு போக போறது இல்லை. நம்ம போய் பக்கத்து வீட்டுக்காரங்கிட்டயோ பக்கத்து தெருவில் உள்ளவங்ககிட்டயோ இல்லை நம்மளோட ரிலேஷன் கிட்டயோ சாரி கேட்க போறதில்ல, நம்ம உயிர்கிட்ட போய் சாரி கேட்கிறோம். ஸோ அதுல நம்ம ஒன்றும் குறைஞ்சு போக போறதில்ல. அதே மாதிரி ஆண்களா இருக்கட்டும், பெண்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கறதுனால ஒன்றும் குறைஞ்சு போக போறது இல்லைங்க. உங்க ப்ரெஸ்டீஜை பார்க்காதீங்க, உங்களுடைய ஃபியூச்சரை பாருங்க. குழந்தைகளுக்காக நம்ம வாழணும். நம்மளுடைய அன்பு, உயிர், காதல் எல்லாமே நம்ம மனைவின்னு நினைச்சிட்டு வாழ்றதுனால நம்மளுடைய வாழ்க்கையே ஒரு சூப்பரான சொர்க்கமா இருக்குங்க. ஸோ இது மாதிரி இருவரும் நேசிச்சு ஒருத்தருக்குள்ள புரிஞ்சு ஒருத்தவங்க விட்டு கொடுத்து அன்போட காதலோட உண்மையான இணைஞ்சு வாழ்ற வாழ்க்கை தாங்க சொர்க்கமே. ஸோ அந்த சொர்க்கத்தை நம்ம கையில கடவுள் கொடுத்திருக்காரு. ஸோ அந்த கையில இருக்கிற அந்த பொக்கிஷத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா மறுபடியும் அதை விட பெஸ்ட் வேற எதுவுமே கிடையாதுங்க, நம்ம லைஃப்ல கிடைக்காது. ஸோ இனி இருக்க போற ஒரு லைஃபை நம்மளுக்கு ஒருத்தவங்களுக்குள்ள ஒருத்தவங்க பெரியவங்க சொல்லுவாங்க, இன்னாருக்கு இன்னார் எழுதி வைத்தான் தேவன் அன்று அப்படின்னு. அந்த வார்த்தை உண்மைங்க. உண்மையிலே யாருக்கு யாரு கிடைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முடிவு பண்ணதில்லை, நம்ம அம்மா அப்பா முடிவு பண்ணதில்லை, நம்மளை படைச்ச கடவுள் தாங்க முடிவு பண்ணி இன்னாருக்கு இன்னார் என்று சேர்த்து வச்சிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம வார்த்தைகளால கூட கணவரையும் சரி மனைவியும் சரி இருவரும் காயப்படுத்தக்கூடாது. உன்னை போய் என் தலையில கட்டி வச்சாங்க பாரு, நீ உன்னை போய் நான் பார்த்தேன் பாரு, உன்னை போய் நான் கல்யாணம் பண்ண பாரு, இந்த வார்த்தைகள் எல்லாம் வந்து இன்னைக்கு காயப்படுத்தலானாலும் என்னைக்காவது ஒரு நாள் அதை யோசிக்க வச்சு நம்ம மேல கணவனா இருக்கட்டும் மனைவியா இருக்கட்டும் வெறுப்பு வர்றதுக்கு நம்மளே காரணமா இருந்துடக்கூடாதுங்க. அதனால ஒரு அடி அடிச்சா கூட மறந்துரும். ஸோ வார்த்தைகள் ஒரு நாளும் மறக்காது, அது காயமா பதிஞ்சு இருதயத்துல இப்போ அப்படியே வெறிமலையா வெடிச்சு சிதறவங்க. அது ஒரு நாளைக்கு, அது பெண்களா இருக்கட்டும் ஆண்களா இருக்கட்டும் இருவருக்கும் பொதுவானது. ஸோ அதனால ஒரு வாழ்ற வாழ்க்கைய ஒரு வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்ந்து அன்போடு பாசத்தை மட்டுமே வெளிப்படுத்தி, கோபம் வந்தாலும் கோபத்தை தனியா வைக்கிறதுக்கு அமைதியா ஒரு ரூம்ல போய் உட்கார்ந்து நீங்க உங்களுக்கு பிடிச்ச கடவுளை ப்ரேயர் பண்ணுங்க. ஸோ அந்த கோபம் தணிஞ்சிரும். அதனால வாழ போற ஒரு வாழ்க்கைய நம்ம பிள்ளைகளோடு நம்ம கணவன் மனைவியோடு சந்தோஷமா வாழ்வோமாங்க. தயவு செய்து மனைவிக்கு எதிரா எந்த செயலும் செய்யாதீங்க. ஸோ மனைவிக்கு தெரியாம எந்த பெண்ணையோ ஏறெடுத்து பார்க்கறதே தப்புங்க. ஸோ ஆண்களுடைய சைக்காலஜி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோல போட்டிருந்தேன். பார்க்கலாம், ரசிக்கலாம், அது பாவம் தான். ஆனால் அது மனைவிக்கு தெரியாம செஞ்சுட்டு அதோட மறந்துறான் நல்ல ஆண்மகன். அதையே பெருசா அதை பெரிய இஷ்யூவா எடுத்துக்கிட்டு அதை மைண்ட்ல ஸ்டோர் பண்ணிக்கிட்டு அந்த பெண்ணோட வாழ்ந்தா நல்லா இருக்குமா, அந்த பெண்ணோட நம்ம பேசலாமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்கள் இருந்தீங்கன்னா தயவு செய்து இந்த பதிவை பார்த்துக்கிட்டு விட்டுடுங்க. ஸோ ஆண்களும் இனி அந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. பெண்களாக இருந்தாலுமே பெண்களும் அந்த மாதிரி தவறு செய்யாதீங்க. ஏன்னா வந்து ஒருத்தவங்களுக்குள்ள ஒருத்தவங்க இணைஞ்ச பிறகு நம்ம வாழ்ந்தாலும் செத்தாலும் ஒருத்தவங்கள தான் இருக்கணும். ஸோ அதுக்காக இந்த பதிவு நான் பதிவிட்டிருக்கேங்க. ஸோ இந்த மாதிரி தவறு பண்ணுற ஆண்களாக இருக்கட்டும் பெண்களாக இருக்கட்டும் இந்த பதிவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோஜனமாக இதில் ஏதாவது ஒரு கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிதாங்க ஒவ்வொரு பதிவுகளும் நான் கணவன் மனைவி பற்றி போட்டுட்ருக்கேன். ஸோ வாழ்க்கையோட அனுபவம் யார் சொல்கிறாங்கன்றதில்ல, அதில் என்ன இருக்குன்றது தாங்க அர்த்தம். ஸோ அந்த அர்த்தத்தை நன்மையாக இருந்தால் எடுத்துக்கோங்க, தீமையாக இருந்தால் அதை விட்டுருங்க. கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோ யாருக்காவது பிரயோஜனமாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் நல்லதொரு வீடியோவில் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.